இன்னைக்கு நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சிறுபான்மையினர் இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு எதிர்காலத்துல உங்க குழந்தைகள் படிக்க வேணாமா நல்ல வேலைக்கு போக வேணாமா கடந்த ரெண்டு மூன்று தலைமுறையா தான் நாம படிச்சு முன்னேறி வரோம் நல்ல மரியாதையான வேலைகளுக்கு வந்திருக்கிறோம் இதுக்கு என்ன காரணம் நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடும் சமூக நிதியும் தான் இன்னமும் நமக்கான பிரதிநிதித்துவமான சரியான முழுமையாக கிடைக்கல அதுக்கு யார் காரணம் பாஜக பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில இடஒதுக்கீடு முறை இருக்காது சமூக நிதிக்கு சவுக்குடியை தோண்டிடுவாங்க நம்மளோட மக்களை நூறு ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போயிடுவாங்க நம்முடைய கோரிக்கையை ஏற்று காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் அருமை சகோதரர் ராகுல் காந்தி என்ன அறிவிச்சிருக்கிறார் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதிவாரியான கணக்கு நடத்தப்படும் ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்பு சதவிகித உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும் எஸ்சி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்பப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி தொகை ரெண்டு மடங்கு ஆக்கப்படும் அறிவிச்சிருக்கிறார் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை அறிக்க நம்ம நாட்டை படுகொலைகள் தள்ளிய பாஜக மீட்கும் தேர்தல் அறிக்க சாதிவார கணப்பு கூடாதுன்னு சொல்ற கட்சி பாஜக அந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குறது யாரு பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் மோடி ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு ஒரு பேட்டியில ஒரு நிருபர் கேட்கிறார் ஐயா ராமதாஸ் கிட்ட அந்த கேள்வி கேட்டப்போ சைபருக்கும் கீழே ஒண்ணு இல்ல இருந்தா அதான் கொடுப்பேன் சொல்லி பாஜக கடுமையாக மசிச்சார் இப்போ அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறார் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரகசியம் அவருக்கு மட்டும்தான் தெரியும் நினைக்கிறாரு ஆனா அவரை விட உங்களுக்கு என்ன தெரியும் நம்ம ஆட்சியை குறை சொல்லி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு பச்சை போய் பழனிசாமி தன்னுடைய எதமானருக்கு போட்டியா பழனிசாமியும் உருட்டுறாரு பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா அவர் சொல்லித்தான் நம்ம ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோமா இவர் கஜானாவே தூர்வார லட்சணத்தை சீர்படுத்தி உரிமை திட்டத்தை நான் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் உரிமை தொகையை நாம் அறிவிச்சதும் என்னெல்லாம் பேசினார் இந்த பழனிசாமி திமுக கொடுக்க மாட்டாங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு இப்ப வைக்கமே இல்லாம போய் பேசுறாரு பழனிசாமி பேசுறத பார்த்தா ஒரு படத்துல கவுண்ட சொல்வாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது எத்தனை ஆண்டுகளானாலும் தமிழ்நாட்டு மகளிர் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை ஸ்டாலினிடம் தான் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க மோடி இந்தியாவை சீரழிச்சார்னா தமிழ்நாட்டை சீரழிச்ச பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி பழனிசாமி தமிழ்நாட்டை மட்டும் அடகு வைக்கல அதிமுகவையும் சேர்த்து தான் அடகு வச்சுட்டார் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமில்லை உண்மையான அதிமுக தொண்டர்களும் பழனிசாமியை நம்ப தயாராக இல்ல தமிழ்நாட்டுக்கான நிவாரணத்தை கொடுக்க மனவராத மூடியவர்கள் தேர்தல் வருதுன்னு ஏற்கனவே நாலு முறை வந்தார் இப்போ இன்னும் நாலு முறை வர போறாராம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழில் வணக்கம் சொன்னா போதும் வேட்டை கட்டினா போதும் இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் நினைச்சுக்கிட்டு வராரு பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செய்பவர்கள் தான் மக்கள் நினைச்சு பார்ப்பாங்க மக்களை மதிக்கலன்னா அவங்களும் மதிக்க மாட்டாங்க பிரதமர் மோடி அவர்களே மீண்டும் மீண்டும் எத்தனை தடவை படையெடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை பாஜக கைப்பற்றவே முடியாது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சா நாடெங்கும் மதவெறி ஊட்டப்பட்டு எங்க பார்த்தாலும் மத கலவரம் என்ற நிலைமை உருவாகும் மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமைகளும் சமூகத்தை மீண்டும் உருவாக்க அரசியல் சட்டத்தை மாத்துவாங்க படிக்கிறதுனால இவங்க உரிமைகளை கேட்கறாங்கன்னு கல்வியை நம்ம கிட்ட இருந்து பறிப்பாங்க ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே மதம் ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே உணவு ஒரே அரசு ஒரே கட்சி ஒரே தலைவர் ஒரே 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 நாட்டு நாசமாக்கிடுவாங்க பாஜக திட்டங்கள் மிக மிக மோசமானது பாஜகவுக்கு சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டில் தக்க பாடம் புகட்டணும் உங்கள் வாக்கு இந்தியாவை காப்பாற்றும் வாக்காக அமையட்டும் தமிழ்நாட்டை காக்கும் வாக்காக அமையட்டும் ஜனநாயகத்தை காக்கும் வாக்காக அமையட்டும் பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய வாக்காக அமையட்டும் இந்தியாவை காக்க உங்களை அழைக்கிறேன் உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது